Welcome to Om Sai real estate. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா kinathukkadavu ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற, அதுவும் தார் ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான மூணு ஏக்கர் அறுபது சென்ட் நிலம் தான் பார்க்க வந்திருக்கோங்க. சின்ன வயசு தென்னம்பிள்ளைகளோடு அமைஞ்சிருக்கிற, அதுவும் ரோட்டு மேலே தார் ரோட்டு மேலே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நானூறு அடி தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு மூன்றரை ஏக்கர் விவசாய நிலத்துக்கும் சேராது, தென்னந்தோப்புக்கும் சேராது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு நாட்டு தென்னை மரத்தோட வந்திருக்குதுங்க. வீடியோ ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக வந்து பேசிக்கோங்களா, பார்த்துட்டு பேசிக்கலாம். இதே மாதிரி நல்ல பதிவுகளுக்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கிணத்துக்கடவு நீங்கள் தாண்டி வந்தீங்கன்னா வீடியோவில் பார்த்துட்டு இருக்க வடக்கிளையம் ஜங்ஷனுங்க. இந்த ரோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா Pollachi to Nadupuni main road, Vadakkipalayam junction வரும். வடக்கிளையம் ஜங்ஷன்லேருந்து பக்கமாக தான் வந்து நம்ம லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ கிணத்துக்கடவு ஏரியா, கோயில்பாளையம் ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த லேண்ட் வந்து கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும். மண்ணெல்லாம் வந்து பாருங்கள், செம்மண் காடு, சுத்தமான செம்மண் காடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சாயில் பாருங்கள் எந்த அளவுக்கு ரெட்டிஷாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு மெயின் ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா தண்ணி சோர்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்ல எம்டி லேண்டாக இருந்தது, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தென்னம்பிள்ளைகள் வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த லேண்டோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மொத்தமாக ஒரு பதிமூணு ஏக்கருங்க. பதிமூணு ஏக்கர்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு ஏக்கர் அறுபது சென்ட் மட்டும்தான் பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ ஒரு தடம் போது பார்த்தீங்களா, நம்மளது ஃபுல்லாக ரோடு பேஸ் தான், நானூறு அடி தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்துடுது. ஸோ இப்போ நீங்கள் கொஞ்சம் மண்ணு தடம் மாதிரி போயிட்டுருக்கிறதுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு மேலே நம்மளுக்கு லேண்ட் இருக்குதுங்க. இப்போ இந்த லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கருமே, ரைட் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட். அப்போ டோட்டலாக வந்து மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஸோ ரெண்டு பிட்டாக இருக்குது உங்களுக்கு. அதனால என்ன ப்ளஸ்ன்னு கேட்கும் பொழுது இப்போ லெஃப்ட் சைடு பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த லேண்டு வந்து ஒரு ஒன்று அறுபது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ரைட் சைடு பார்த்துட்டு இருக்க ரெண்டு ஏக்கர் வேணாலும் நீங்கள் தனித்தனியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. தனியாக எடுத்தாலும் கூட ரெண்டு ஏக்கர் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு ஏக்கருக்கு உங்களுக்கு நல்ல இரநூறு இரநூத்தம்பது ரோடு பேஸ் வந்துடும். இந்த ஒன்று அறுபது எடுக்கிறீங்கனாலுமே அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி ரோடு பேஸ் வந்துடும். ஸோ வந்து நீங்கள் டோட்டலாக மொத்தமாக எடுத்தாலும் சரி தான், அல்லது நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். உங்களுக்கு எப்படி உங்களோட பட்ஜெட் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் ஒன்றா எடுத்துக்கிட்டாலுமே பிரித்து எடுத்துக்கிட்டாலுமே நான் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துடலாம். அந்த மாதிரி தான் லேண்ட் அவைலபிளாக இருக்குது. லேண்டில் வந்து என்னென்ன விவசாயம் நடந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருங்க மிளகா வச்சுருக்காங்க, வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா. தென்னம்பிள்ளைகளுக்கு நடுவில் தென்னம்பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வயசு அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு வயசு மரமாச்சுங்க. மொத்தமான பதிமூணு ஏக்கர்லேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. விவசாயம் பார்த்திங்கன்னா வருங்க மிளகா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே தண்ணீர் இருக்குது. பதிமூணு ஏக்கர்னாலும் வந்து எல்லாமே பராமரிக்கிற அளவுக்கு தண்ணீர் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒரு சின்ன தேவைக்காக மட்டும்தான் ஒரு பிட்டு மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒன்று அறுபதா ரெண்டு ஏக்கரா எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை டோட்டலாக மூணு அறுபது வேணாலுமே தார் ரோடு ஃபேஸ் ஃபுல்லாக தார் ரோடு பேஸ்லேயே கொடுத்துடலாமுங்க. ஏன் தார் ரோடு ஃபேஸ் ரொம்ப இம்பார்ட்டன் நான் சொல்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருமே தார் ரோட்டு மேலே வாங்கிட்டால் கொஞ்சம் சிரமம் இல்லாத வேலையாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி லேண்டு தான் இப்போ நம்மளுக்கு வந்திருக்குது. ஸோ பிரித்து கொடுக்குற காரணத்தினால எந்த ஒரு லேண்டுக்கு தண்ணீர் சோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ரேட்டு வந்து எம்டி லேண்டோட ரேட்டு தான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவுக்கு தார் ரோட்டு மேலே நல்ல வெளிச்சமான காடுங்க.
இடத்துல வந்து நின்று பார்த்தீங்கன்னா பக்கத்து காடு நம்ம இடம் நம்ம நல்லா ரொம்பவே வெளிச்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான லேண்டு. மெயினாக வந்து வாஸ்துப்படி நல்லபடியாக இருக்குன்னு சொல்லுவேன். நல்ல கிழக்கு சரிவு காடுங்க. வாஸ்து நூற்றுக்கு நூறு இருக்குது. கன்னி மூலை வந்து நல்லா மேடாகவும் ஜலமூலை கொஞ்சம் இறக்கமாகவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. நூற்றுக்கு நூறு வாஸ்துப்படி பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். விலையை வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வல்லா சொல்லலைங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் நம்ம அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே முடிச்சுக்கலாமுங்க ஒரு ஏக்கரை. மொத்தமாக வந்து மூணு ஏக்கர் அறுபது சென்ட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பட்ஜெட் கால்குலேட் பண்ணிங்க. ஒரு அறுபது ரூபாய்க்கு முன்ன பண்ணி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மொத்தமாக வந்து நீங்கள் எடுக்கல, இல்லை ஒரு சின்ன பிட்டாக எடுத்துக்கிறீங்கனாலும் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னா ஒரு ஒரு ரூபா பட்ஜெட் பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒன்று அறுபது சூட்டபுளாக இருக்கும். ஒரு ஒன்றே ஒன்றே கால் ரூபா ஒன்றரை ரூபா பட்ஜெட் பார்க்குறவங்க அந்த ரெண்டு ஏக்கர் சூட்டபுளாக இருக்கும். லேண்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் நீங்கள் வீடியோ பார்த்த உடனே வேகமாக வந்து பாருங்கள். இடம் யாருக்காக இருந்தாலுமே கண்ணுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நல்ல பதிவுகள் நம்ம சேனலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே நம்ம பதிவுகள் வந்து உங்களுக்கு சேரும். நல்ல லேண்டு நம்மகிட்ட சேலுக்கு வச்சுருக்கீங்க, கொஞ்சம் உடனே வேகமாக சேல் பண்ணணும்னா நம்ம ஓம் சேல்ஸுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்துட்டு நீட்டாக நல்லபடியாக பேசி வாங்கி கொடுக்குறோம், முடிச்சு கொடுக்குறோம். எதுவாக இருந்தாலும் வாங்க பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங். Have a nice day.